வணக்கம் இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிரதமர் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகி இருக்கார் பதவி விலகி இருக்கிறார் துரத்தப்பட்டிருக்கிறார் நெருக்கடி நெருக்கடிக்கு உள்ளாக்கி அவர் வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த நெருக்கடி சூடு தாங்காமல் கீழே வச்சு சூடு தாங்க பதவி விலகிட்டார் ஸோ சரி ஜட்ஜர் ஜஸ்டின் ட்ரூடோ இங்கே கனடாவில் பதவி வளர்ந்த விலகினா நமக்கு என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் அரசியல் தெரிந்தவர்கள் சர்வதேச அரசியல் பார்வையாளர்களுக்கும் நல்லா தெரியும் கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக மிகப்பெரிய ஒரு மோதல் வெடித்திருக்கிறது குறிப்பாக நம்மளோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸுக்கும் அவர்களுக்கும் அதன் அடிப்படையில் தான் இப்போ வந்து அதுதான் துவக்க புள்ளியாக ஜஸ்டின் டூடோடைய பதவி விலகுக்கு விலகலுக்கு காரணமாக இருந்தது அது என்ன பார்த்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொலை அந்த கொலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஸ்ஸார்னு ஒருத்தர் இவர் வந்து பஞ்சாபை பூர்வீகமாக கொண்டவர் அங்கே உள்ள சிட்டிசன்னு கனடாவில் போய் செட்டில் ஆகிடறாரு அங்கே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு குருத்வாராவோடைய குருவாக இருக்கார் அதாவது இருந்து கொண்டு இந்தியாவில் பா பஞ்சாபை தனி மாநிலமாக பிரிப்பதற்கான காலிஸ்தான் அமைப்பு அதோட ஆதரவாளராகவும் இருக்கார் இவர் அங்கே போய் செட்டில் ஆயிடுறாரு அங்கே வந்து இருக்காரு சிட்டிசனாக இருந்தாலும் காலிஸ்தானுக்கு ஆதரவாளராக இருக்கிறார் இவர்னால பல குடைச்சல்கள் வர்றது அப்படின்றதுனால ஒரு நாள் வந்து காலையில் வந்து அவரை குருத்வாரா வாசல்ல போட்டு தெளிகிறாய் ஏன் குருத்வாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கியர்களை இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் கொல்லப்பட்ட பிந்தரன் வாழைய இருக்கா இல்லையா கோல்டன் டெம்பிளுக்குள்ளே போய் இந்திய ராணுவம் ப்ளூ ஸ்டார் ஆப்ரேஷன் பண்ணி கொண்டாங்க இல்லையா அவரும் வந்து மதகுரு தான் மதகுரு ஏன்னா இந்த சீக்கிய மதத்தை பொறுத்தளவுக்கு அந்த மதகுருவாக இருப்பது தான் இந்த இயக்கத்தோட தலைவராகவும் இருப்பாங்க ஏன்னால் மதத்தில் அடிப்படையிலான அரசியல் தான் அங்கே செய்யப்படும் அங்கே அது ஒரு மாதிரியான ஒரு அரசியல் ஸோ அந்த வகையில் வந்து இவர் வந்து நிசாரு மத குருவாகவும் இருந்து கொண்டு ஒரு ஒரு இதை வைத்துக்கொண்டு எதனா குருத்வாரா வைத்துக்கொண்டு அதற்கு தலைமை பொறுப்பு இருக்கார் காலிஸ்தான் இயக்கத்தில் இருக்கார் ஸோ இதனால் குடச்சலாக இருக்க அங்கே வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே என்னென்னா ஒரு நாள் சுட்டுக்கொல்லப்படுறார் நிஜாரு எங்கேனா கனடாலே சுட்டுக்கொல்லப்படுறாரு அவருடைய காலையில் அவர் வந்து குருத்வாராவுக்கு வரும்போது ரெண்டு மர்ம நபர்கள் வராங்க ஏகே ஃபார்ட்டி சவனில் காலி காலியால் ஸோ இதற்கு வந்து காரணம் தான் இந்திய உளவுத்துறையான ரா தான் இந்த வேலையை செஞ்சுருக்கு அப்படின்னு சொல்லி கனடா குற்றஞ்சாட்டுச்சு உடனே இந்தியாவை மறுத்துது மறந்து பேசுனாலும் என்னென்னா சோசியல் மீடியாலே இதுலேயும் நம்ம சங்கிகள் என்ன பண்ணுறாங்க அவங்களே காட்டி கொடுத்துட்டாங்க என்னென்னா இந்தியா மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்காக்கும் இதாகும் இதாகக்கும் ஜேம்ஸ் பான் பாணியில் வந்து ஒரு தீவிரவாதி அவரை வந்து சுட்டு கொண்டிருக்காங்க ரா அப்படி இப்படின்லாம் இவங்கள காட்டி கொடுத்துட்டாங்க இது ஒரு பக்கம் ஸோ இப்படி இருக்கும்போது இது இந்தியா தான் செய்தது என்பதை அவர்கள் உறுதி செய்து கொண்டா கூட இதற்கான ஆவண ஆதாரங்கள் இல்லை ஏன்னா கனடாக்குள்ளே எப்படி துப்பாக்கி புழங்குச்சி அந்த மர்ம மனிதன் எங்கே தப்பி ஓடினான்னா அவர்கள் என்ன குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா ரா வந்து இந்த வேலையை செய்துவிட்டு கொலையாளிகளை வந்து கொலையாளிகள் ரா ஏஜென்ட்டு இவர்களை வந்து கனடாவில் உள்ள இந்தியன் எம்பசிக்குள்ளே மறைச்சி வச்சுட்டாங்க ஏன்னா ஒரு நாட்டோட எம்பசிக்குள்ளே ஒரு நாடோட எம்பசி பஞ்சம் நம்ம அமெரிக்கன் எம்பசி இருக்குன்னா அந்த எம்பசி அமெரிக்காவாக தான் டீல் பண்ணப்படும் அதுக்குள்ளே யாரும் நம்ம போலீஸ் போக முடியாது ரைடு போக முடியாது அதிரடியாக உள்ள நுழைய முடியாது இதுதான் எம்பசியில் உள்ள ஒரு விஷயம் ஒரு குலகாரனையை மறைத்து வைத்திருந்தாலும் நம்ம போய் அவரை வந்து ஒரு எம்பசிக்குள்ளே போய் அந்த எம்பசி அவனை பாதுகாக்கிறது என்றால் அந்த எம்பசியை விட்டு உள்ளே போயெல்லாம் நம்ம அவனை பிடிச்சிட்டு வர முடியாது மீட்க முடியாது அவன் எத்தனை நாள் இருந்தாலும் இருந்தது தான் பல சம்பவங்களில் பல நாடுகளில் இதெல்லாம் நடந்திருக்கு ஸோ அந்த வகையில் வந்து எம்பசிக்குள்ளே கனடா அரசாங்கத்தால் கனடாவில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசிக்குள்ளேயே அவர்கள் போக முடியாது ஸோ அவர்களுக்கு என்னன்னா சுட்டுட்டு உள்ளே போய் ஒழிச்சு வச்சுட்டாங்க ராவோட வேலை தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க ஆனால் இதற்கான ஆதாரங்கள் எதையுமே அவர்கள் வந்து காட்டவில்லை ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜோ இல்லை எதுவோ இல்லை கொலை செய்யப்பட்ட கொலையாளியோட தடயங்கள் எதையுமே அவர்களால் the Indian Home Affairs Minister and his alleged involvement in in these crimes in Canada, that was not released in in Canada. However, Mr. Morrison, can you comment? Did you provide sure. that information? Um, the information? The journalist called me and uh, asked me if it was that person i confirmed it was that person oh you, you confirmed so you did. this is a journalist who's written extensively on this topic mm -hmm. uh, a journalist that has uh, various sources mm -hmm. அவங்க நாட்டில் நடந்த விசாரணை இவ வந்து என்னன்னா வாஷிங்டன் போஸ்ட்ல இந்த நியூஸை கழிய கசிய விடுறாங்க கசிய விடும்போது போது நீ தானே சொல்லி இந்த நியூஸ் போட்டிருக்காங்க இல்லை இல்லை அவர்கள் கேள்வி கேட்டாங்க நான் பதில் சொன்னேன் அந்த காவல்துறை அதிகாச்சு சொன்னார் அது பெரிய கசவம் சாவாச்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இப்போ இந்த அடிப்படையில் எதற்காக இந்த கொலை வழக்கு தீவிரமாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள வாக்காளர்களில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு எம்பிக்கள் ஆளுங்கட்சி எல்லாம் சேர்த்து எட்டு எம்பிக்கள் யார் இருக்காங்க அப்படின்னா சீக்கிய மக்கள் இருக்காங்க ஏன்னா சீக்கியர்கள் வந்து அங்கே மைனாரிட்டி இப்போ நம்ம ஊரில் மைனாரிட்டி அரசியல் நடக்குது இல்லையா ஏன்னா ம அந்த மைனாரிட்டி ஓட்டு போட்டால் சில கட்சிகள் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி ஜஸ்டின் ட்ரூடோ மைனாரிட்டிகள் வாக்கை வாங்கி ஜெயிச்சதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கியர்களை பகிர்ச்சி கொள்ள முடியாதனால சீக்கியர்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்தியாவை பகிர்ந்து கொள்கிறாங்க பகிர்ந்து கொள்கிறோம்னா இந்தியா ஏறி ஏறி அடிக்கிறாங்க ட்ரூடோவை எக்ஸ்னல் டஃபார்ஸ்லேருந்து ஏறி ஏறி அடித்து கேட்குற கேள்விக்கு எதற்குமே ட்ரூடோவால் பதில் சொல்ல முடியல ட்ரூடோ அமைச்சரவை ஆலையும் பதில் சொல்ல முடியல இதுதான் துவக்க புள்ளையாக இருந்து ட்ரூடோவுக்கு மிகப்பெரிய கெட்ட பெயராக உருவாக்குது அங்கே ஒரு லாபி உருவாகுது அந்த லாபியில் ட்ரூடோ நீ வந்து சீக்கிரத்தில் சப்போர்ட் பண்ணுறியா சொல்லி பெரும்பான்மை மக்கள் இருக்காங்க அவங்கள எதிர்க்கட்சிகள் கவர் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரூடோவுக்கு எதிராக காய்நா எதுறாங்க இது ஒரு பக்கம் இதுக்கிடையில் அங்கே என்னன்னா கனடா வந்து ஒரு மிகப்பெரிய பணக்கார நாடு ஜி செவனில் அங்க வகிக்கக்கூடிய நாடு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்து மக்கள் வந்து கெட்டுப்போன உருளக்கங்க கிழங்கு கிடைக்காதா அப்படின்னு அலையக்கூடியதான் இருக்கான்னு சொல்லி அந்த அளவுக்கு வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் மக்கள் அவர்களுக்கு நீ என்ன பதில் சொல்கிறன்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவரான ஓ பாலிவர் என்றவர் எதிர்கட்சி தலைவர் இவர் வந்து போட்டு கிளி கிளின் எதிர்கட்சிகள் கடந்த ஆறு ஏழு மாதமா ட்ரூடோவை நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க நக்கலும் நையாண்டியும் காமெடியை நான் மாற்றி விட்டாங்க ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே மோடி அவர்களுக்கு முன்னோடி யார் அப்படின்னா ட்ரூடோ அந்த வேஷம் போடுறதுல இப்போ அந்த ஃபோட்டோலாம் போடுறேன் பாருங்கள் வேஷம் போடுறது விதவிதமாக ட்ரெஸ்ஸு போடுறது மக்கள்கிட்ட நடிக்கிறது ஆதிவாசி வேஷம் போடுறது இதெல்லாம் வந்து மோடி இப்போ பண்ணுறாள்ல இதுக்கு முன்னாடியே பண்ணவர் தான் ட்ரூடா அப்படிலாம் பண்ணி மக்களை சிகி சிகினா காட்டி தான் ஆட்சிக்கு வந்தது இப்போ மக்கள் புரிந்து கொண்டு அவரை மைனாரிட்டி ஆக்கிட்டாங்க போன எலக்ஷன் போன எலெக்ஷனில் கூட்டணி ஆட்சி தான் நடக்குது இந்த டைம் டோட்டலாக தானே பதவி விலகி போகக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்னு நம்பாங்க இப்போ எதிர்க்கட்சி தலைவர் இப்போ பியார் பாலிவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டேக்ஸு கார்பன் டேக்ஸ்ன்னு ஒன்று போட்டு கொள்றாய் எங்களாம் மக்களை எங்கேயா கனடா ஸோ அப்போ அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா போன வெக்கேஷனுக்கு நீங்கள் வந்து ரெண்டு ப்ரைவேட் ஜெட் எடுத்துகிட்டு குடும்பத்தோடு ஒரு எண்பதாயிரம் அமெரிக்க டாலர் ஒரு ஆயிரம் அமெரிக்க டாலர்னால் எண்பத்தஞ்சாயிரம் ரூபான்னு வச்சுங்க அப்போ எண்பதாயிரம்னா பார்த்தீங்க எவ்வளோ அப்படின்னு To welcome the Prime Minister back from his $80,000 vacation, which he got for free. He said, like most Canadians, friends welcomed him for that vacation. He took two, not one, but two private jets paid for by the taxpayer. Uh, burning 100 tons of greenhouse gases into the atmosphere. He wants to tax the heat and the food of Canadians. Did he pay the full carbon tax on each of the 100 tons of emissions that he put into the atmosphere as part of his $80,000 vacation? <laughs> அதாவது அழுகி போகிற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய உருளைக்கழங்கிற்காக அது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கையேந்தி நிற்கிறாங்களே அப்போ பதி அதாவது ஆயிரத்து பதினஞ்சாயிரம் பேர் வந்து வறுமையில் வாடி அந்த அழுகி போகிற ஸ்டேஜில் இருக்க உருளைக்கழங்கு கூட கிடைக்காதா அப்படின்னு சொல்லி இயங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்குது இருபது லட்சம் மக்கள் வறுமையின் கீழே இருக்காங்கற நம்ப முடியுதா பணக்கார நாடுன்னு இவங்களா பில்டப் கொடுக்குறாங்க ஜி செவனில் இருக்குது அந்த நாட்டில் இருபது லட்சம் பேர் மொத்த பாப்புலேஷனே கம்மி தான் அதில் இருபது லட்சம் பேர் வறுமையில் இருக்காங்கன்னா பாருங்கள் This weekend in Cloverdale, 15,000 people lined up in the pouring rain for the hopes that they might get a few rejected potatoes. It was ugly potato day in that city. And 15,000 British Columbians are too hungry and desperate that they needed to go and collect those rejected foodstuffs two million canadians are lined up at food banks there are 1,400 homeless encampments in ontario today and what is the prime minister doing working to save his political skin from his revolting caucus this can't go on will he call a carbon tax election now <laughs> பெரிய சேருக்கு ஆசைப்பட்டு தான் அந்த எதிர்கட்சி தலைவர் ப பாலிவர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு பிக் சீட்டில் பிக் சீட்டில் உட்காரணுன்னு ஆசைப்பட்றாரு அப்படின்னு உடனே அடுத்த செகண்ட் அவர் எதிர்த்து கவுண்ட்ரு கொடுத்தால அவையே சிரிச்சிருச்சு என்ன சிரிச்சிருச்சு அப்படின்னா ஏற்கனவே கேட்ட கேள்விக்கு பதில் தெரியாமல் அவங்க சட்டத்தில் என்ன இருக்குன்னே தெரியாமல் சுதப்புனார் டூடோ ஸோ அதை பேஸ் பண்ணி சொல்கிறாரு பெரிய சீட்டில் நாங்கள் ஆசைப்படல பெரிய சீட்டில் உட்காடுறது முக்கியம் கிடையாது பெரிய சீட்டில் உட்கார்ந்தா He wants to cut programs, make Canadians suffer, so he can sit in the big chair. Mr. Speaker, you can't sit in the big chair if you can't read your own government documents. Environment and Climate Change Canada carbon pollution pricing data tabled in this house by his government. So last night over dinner, I told my kids about the decision that I'm sharing with you today. I intend to resign as party leader, as prime minister, after the party selects its next leader through a robust, nationwide, competitive process. Last night, I asked the President of the Liberal Party to begin that process. This country deserves a real choice in the next election, and it has become clear to me that if I'm having to fight internal battles, I cannot be the best option in that election. <laughs> ஜனாதிபதிக்கு அனுப்பிட்டாராம் அவங்க கட்சியில் மூத்த தலைவருக்கு அனுப்பிட்டாராம் நான் கட்சி ப தலைவர் பதவியிலேருந்து விலகுறேன் இதிலேருந்து பிரதமர் பதவியிலேருந்து விலகுறேன் ஸோ வந்து அடுத்த எலெக்ஷனில் நான் நிற்க மாட்டேன் ஏன்னா எனக்கு அதற்கான தகுதி இல்லை என்று நான் வந்து நிறுத்தப்பட மாட்டேன் அப்படின்னு நானே நினைக்கிறேன்னு அவரே சொல்கிறாரு ஸோ இதுதான் நீங்கள் பார்த்தீங்க இதை பார்த்துருங்க ஸோ இப்படி வந்து ஒரு பிரதமரை பாவம் மோடியோட முன்னோடி விதவிதமான ட்ரெஸ்ஸு போட்டு மக்களை ஏமாற்றி ஊரை ஏமாற்றி பதினஞ்சு வருஷமாக பதவியில் இருந்த நபர் முதல்ல செல்வாக்கூட உள்ளே வந்தார் அதே மோடிஜி ஸ்டைல் தான் முதல்ல இவர் ஸ்டைலில் தான் மோடிஜி வந்தார் முதல்ல செல்வா கூட மக்கள் செல்வாக்கூட விதவிதமான ட்ரெஸ்ஸை போட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தார் ஃபுல் மெஜாரிட்டி ரெண்டாவது கோட்டர் பாதி மெஜா மெஜாரிட்டி மூணாவதாக இப்போ பதவி விலக போகிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா இப்போ கூட்டணி ஆட்சியிலேருந்து கடைசியில் தானே பதவி விலகிற அளவுக்கு எதிர்கட்சிகள் செஞ்சுட்டாங்க இதுதான் இங்கேயும் நடக்க போதோ அப்படின்றது இன்னொரு சில மாதங்களில் மோடிஜிக்கு எழுவத்தஞ்சி வயசாகுது ஸோ மோடிஜிக்கும் அவருடைய முன்னோடிக்கு நடந்த மாதிரியே நடக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு நிலவுது அவ்வளோதான் ஆனால் இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு கனடா நடந்த இந்த கோல்டு வாரில் இந்தியாவுக்கு வந்து ஒரு ராஜதந்திர வெற்றி அப்படின்னே நம்ம பார்க்கலாம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னா இந்தியா வந்து பயங்கரமாக ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகள்லாம் கனடா எடுத்து வச்சும் அமெரிக்கா அதுக்கு ஒத்து ஊதிச்சு ஆஸ்திரேலியா ஒத்து ஊதுனா கூட நிஜயமாக இந்தியா அதில் வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னும் நம்ம பார்க்கலாம் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்